பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம், நன்றி. அது மாதிரி இந்த ஒத்த ஓட்டு முத்தையா படத்தை வாழ்த்த வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி. அது மாதிரி என்னோடய படத்தில் 36 37 ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே வெளியே வாங்குகிற சம்பளத்தை விட எனக்காக கம்மியாக பாதி சம்பளம் அப்படி பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இந்த படம் முடிகிற வரைக்கும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, அவங்களுக்கும் நன்றி. இந்த படம் உருவானதே ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். அதை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். எப்படின்னா, நான் வேறு ஒரு படத்துக்காகத்தான் டிஸ்கஷன் அது இதுன்னு ஒரு வருஷமாக போய்கிட்டு இருந்தேன். நம்ம சிங்கமுத்தண்ணே அவங்க ஆஃபீஸ் வளசரவாக்கம், அங்கே தான் அவர் பையன் வாசன் கார்த்திகை வச்சு ஒரு படம் பண்ணலான்னு அவங்க சொந்தக்காரர் தான் ப்ரொடியூசரு. தேவர் ஹோட்டல் அப்படின்னு ஒரு படம், அதுக்கு தான் நாங்கள் ஒரு வருஷமாக ஸ்கிரிப்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு எதிர்பாராத விதமாக இந்த ப்ரொடியூசர் அவங்க வந்தாங்க. அவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னா, என் மனைவி வந்து உடல்நிலை சரியில்லாமல் கிட்னி ப்ராப்ளம், அதில் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு அட்டெண்டர் கூடவே இருக்கணும் எந்த நேரமும், மாஸ்க் போட்டு மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஒரு ஆஃப் டே, என் பையன் ஒரு ஆஃப் டே அப்படி தான் பார்த்துக்குவோம் கேஎம்சியில். அந்த நேரத்தில் பழனியில் என்னோடய அக்கா மகன், அவனுக்கு ஃப்ரெண்டு நம்ம கோவை லட்சுமிராஜன் அவர்கள், அவர் மூலமாக அவர் சினிமா பண்ணணுன்ற ரொம்ப நாள் ஆசை. அவருக்கு வந்து பெங்களூர் நம்ம main producer Raviraja sir friend. இப்போ ஒரு நாள் இந்த கொரோனா டைமில் நான் ஸ்கிரிப்டெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டில் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து வீட்டிலேயே எல்லாம் பண்ணியிருந்தேன். அண்ணன் கவுண்டமணி அண்ணன் வந்து 2 நாளைக்கு ஒருக்கா எனக்கு எப்படியாவது ஃபோன் பண்ணுவார், இல்லை நான் பண்ணுவேன், பேசுவோம். என்னப்பா இப்படி மாதக்கணக்கில் சிறையில் அடைச்ச மாதிரி அடைச்சி போட்டாங்க, கொரோனாங்கிறாங்க, நீ என்ன பண்ணுற, எப்படி உனக்கு பொழுது போகுதுன்னு அண்ணன் என்னை கேட்டார். இப்போ நான் சொன்னேன், அண்ணே டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு 2 ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சுருக்கேனே, கொரோனா முடிஞ்சோன்னே தான் அது போய் ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு. அப்படியா, அதில் ஒரு கதையை சொல்லு பார்க்கலான்னாரு. ஃபோன்லேயே சொன்னேன், இந்த மாதிரினே 3 பொண்ணு, அப்பா அம்மா, அண்ணன் தம்பிக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணுங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் 3 வேறு வேறு பசங்களை லவ் பண்ணிடுச்சு. அவங்க கல்யாணம் பண்ணாங்களா பண்ணலையா, நீங்கள் பண்ணி கொடுத்தீங்களா இல்லையா, நீங்கன்னு சொல்லலை, அந்த அப்பா கேரக்டர் பண்ணி கொடுத்தாரா இல்லையா, அப்படின்றது ஒரு கதை அப்படின்னு சொன்னேன். ஏப்பா நல்லா இருக்கேப்பா, ஃபேமிலியெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது, இது நான் பண்ணலாமே அப்படின்னாரு. ஆ தாராளமானே, உங்களுக்காகத்தான் பண்ணுனேன்னு அப்போ ஒரு பொய்யை சொன்னேன். அதை இப்போ இங்கே சொல்கிறேன் அன்னைக்கிட்ட, உங்களுக்காக தான் பண்ணுனேன் அப்படின்னு. உடனே சரிப்பா, ஆனால் ஒரு சிக்கல்னாரு. என்னண்ணே அப்படின்னு. அப்பா 3 பசங்கன்னு சொல்கிறியே, நான் அப்பாவை நடிச்சது இல்லையேன்னாரு. அதாவது அவர் கதாநாயகனுக்கு ஈக்குவல் ஹீரோவாக தான் நிறைய நடிச்சிருக்காரு, உங்களுக்கு தெரியும். டாட்டா பிர்லா அப்படியே வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கிறவர் வந்து நான் அப்பாவை நடிக்க மாட்டேன்ப்பா, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னாரு. அவர் இந்த பொண்டாட்டி சொன்னால் கேட்டுக்கணுக்கு அப்புறம் அப்பாவை நடித்ததில்லை. இப்போ நான் சொன்னேன், ஏன்னா அப்பாவை அண்ணன் ஆக்கிடலாம்னே, 3 தங்கச்சி அவ்வளோதானே அப்படின்னு. இப்போ பண்ணிடலாம்ல, ஓகே சரி ராஜகோபால், கொரோனா முடிஞ்சோன்னா நீயும் தயாரிப்பாளர் தேடு, நானும் தேடுறேன், எது ஒர்க் அவுட் ஆகாத பண்ணிக்கலாம் அப்படின்னு விளையாட்டாக சொன்ன விஷயந்தான். கரெக்டாக கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கோவை லட்சுமிராஜன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அவர் மூலமாக ரவிராஜா சார் பழக்கம் ஏற்பட்டது. அவங்க 2 பேரையும் நான் கவுண்டமணி அண்ணன்கிட்ட அறிமுகப்படுத்தினேன். அதுக்கப்புறம் கதை சொல்லணுன்னொன்னு சிங்கமுத்தண்ணன் ஆஃபீஸில் தான் வர வச்சு நான் கதை சொல்கிறப்ப தான் என் மனைவி சீரியஸாக இருக்காங்க, இன்றைக்கி வாங்கன்னு சொல்லிட்டார் ப்ரொடியூசரு. பெங்களூர்லேருந்து இதுக்குன்னே வந்திருக்காரு. மனைவி எப்படி விட்டு போகிறேன்னு தெரியல, ஆனால் சினிமாவா மனைவியா, சினிமாவா மனைவியா, 30 வருஷமாக நம்ம சினிமாவில் இருக்கோம், மனைவியை கடவுள் பார்த்துக்குவான், நமக்கு சினிமாவும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு ஒருத்தவங்ககிட்ட என் ஒய்ஃபை ஒரு 2 ஹவர்ஸு கொஞ்சம் பக்கத்துலேருந்து பார்த்துக்கோங்க, நான் ஒரு முக்கியமான வேலை போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நேராக என்னோடய ஃப்ரெண்டு ஆர்ட் டைரக்டர் மகேஷும் நானும் நம்ம சிங்கம் தன்னை ஆஃபீஸ் போனோம். அவங்க 2 பேரும் வந்தாங்க. ரவிராஜா சாருக்கும் கோவை லட்சுமிராஜன் சாருக்கும் ஸ்கிரிப்டை சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, பிடிச்சிருச்சு. ஒரு 2-3 மாதம் கழித்து நம்ம நிச்சயமாக இதை பற்றி பேசுவோம் அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. அங்கே என் மகன் வந்து ஹாஸ்பிட்டலில், என்னப்பா நீ பாட்டுக்கு அம்மாவை விட்டுட்டு போயிட்டேன்னா, இல்லைப்பா ஒரு கதை சொல்கிற கவனம், இப்பயும் உனக்கு கதை சொல்கிறது தான் முக்கியமான அப்படின்னு வருத்தப்பட்டான். அதுக்கப்புறம் ஒரு வாரம் தான் என் மனைவி இறந்துட்டாங்க. அந்த தகவல் வந்து ரவிராஜா சாருக்கும் லட்சுமிராஜன் அவங்களுக்கும் தெரிஞ்சது. அப்போ அவங்க 2-3 மாதம் கழித்து பண்ணலான்னு சொன்ன படத்தை ஒரு ராஜகோபால் வந்து மனைவி பிரிஞ்ச ஏக்கத்தில் இருப்பார், இப்போவே ஆரம்பித்தோம்னா அவருக்கு அதில் ஒரு வருஷம் இதாகும், கொஞ்சம் மனைவியை மறந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகுன்றதுக்காக அவங்க இம்மிடியேட்டாக ஆரம்பிக்கலான்னு சொல்லி ஆரம்பித்தது தான் இந்த படம். இப்போ ஒரு நல்ல விதமாக வந்திருக்கு. இதுக்கு நான் அந்த ரவிராஜா சாரும் கோவை லட்சுமிராஜன் மறக்க முடியாது. அது மாதிரி கவுண்டமணி அண்ணன் என்னோட இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் 30 வருஷம் அண்ணனுக்கு நான் 70 படம் எழுதியிருக்கேன். மீதி மற்ற நடிகர்கள் வடிவேல், விவேக் இவங்களுக்கெல்லாம் ஒரு 40 படம் எழுதியிருக்கேன். ஆனால் முயற்சிகள் நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது ஒன்று தான் நான் அந்த டைரக்டர் யூனியனில் இருக்கிற இன்றைக்கி இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அசோசியேட் டைரக்டர்ஸ்க்கெல்லாம் நான் சொல்கிற ஒரே விஷயம், மனசு தளர விடாதீங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நாளைக்கு உங்களுக்கு திறமை இருந்து உங்கள் கதை மேலே நம்பிக்கை இருந்தால் அது படமாகும். அது நான் சொல்கிறேன், அனுபவித்த விஷயத்தில் சொல்கிறேன். ரவி மரியா சார் கூட அங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கெல்லாம் என்னையை தான் உதாரணமாக சொல்லுவார். இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமும் என்னையை நம்பி, என்ன தான் நான் 70 படம் எழுதியிருந்தாலும் என்னைய டைரக்ஷனுக்கு நம்பி, என் கதையை நம்பி அண்ணன் கவுண்டமணி அவர்கள் தேதியை கொடுத்து அந்த ப்ரொடியூசரை பேசி படம் பண்ண வச்சதுக்கு அண்ணன் கவுண்டமணி அண்ணனுக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பொதுமக்களாகிய நீங்கள் சக்ஸஸ் படமாக்கணும் அப்படின்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். இதில் இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா, யோகி பாபு சார் வந்து அவரை வச்சு ஒரு படம் பண்ணலான்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அவரை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவர் ஒரு நாள் பேப்பரில் பார்த்துட்டு, சார் ராஜகோபால் சார் கவுண்டமணி அண்ணனை வச்சு படம் பண்ணுறீங்களா? ஆமாம், இந்த படத்தில் நான் இருக்கணும், கண்டிஷன் போடுறேன், அண்ணங்கிட்ட நான் 2 சீன்லேயாவது அடி வாங்கணும் அப்படின்னாரு. உடனே நான் சொன்னேன், 2 சீன் இல்லைங்க, அந்த படத்தில் 4 சீனில் அடி வாங்குறீங்கன்னு. அதே மாதிரி அவரும் சம்பளம் வாங்குறத விட பாதிக்கு பாதியாக சம்பளம் குறைச்சி எனக்காக பண்ணார். இப்போ அவர் இந்த வெளியூரில் ஷூட்டிங்கில் இருக்கனால அவர் நேற்று நைட்டு வரைக்கும் வர்றதுக்கு முயற்சி பண்ணார், அது வர முடியல. அது அண்ணங்கிட்ட சொல்லிடுங்க, தப்பாக எடுத்துக்க போகிறாரு அப்படின்னு பர்டிகுலராக யோகி பாபு சொன்னார். மொட்டை ராஜேந்திரனும் அதே மாதிரி வெளியூரில் ஷூட்டிங்கில் இருக்கிறனால வர முடியல. இப்போ வந்து இங்கே பொக்கே கொடுத்தோம், பொன்னாடை பொத்தி எல்லாருக்கும் சீஃப் கெஸ்ட்டுக்கெல்லாம் பொக்கே கொடுத்தோம். கொடுக்கணும்னு நினச்சோம். நிகில் முருகன் சார், நான் ப்ரொடியூசர்லாம் சேர்ந்து நேற்று பேசி ஒரு பொக்கேனா தூக்கி போட்டுருவாங்க, ஒரு உபயோகமாக இருக்கட்டும்னோன்னா நிகில் சாரும் நானும் சேர்ந்து மணவை பொன் மாணிக்கம் எழுதின அன்புள்ள அம்மாங்கிற ஒரு புக்கு, அதை கொடுத்தோம்னா அவங்க படிக்காட்டியும் பத்திரமா வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த புக்கை வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்தோம். அது வந்து கொஞ்சம் மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர், இந்த இசை விழாவுக்கு கதாநாயகன் யார் அப்படின்னா நம்ம சித்தார்த் விபின் தான். அவர் வந்து சாங் 4 சாங் பண்ணோம். ஒவ்வொரு சாங்குக்குமே ஒரு நாள் தான் டியூன் போடுறது, கம்போஸ் பண்ணுறது, உடனே அடுத்த நாள் ரெக்கார்டிங். அதை மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி டியூன் போட்டு அழகாக 4 பாட்டு மியூசிக் பண்ணி கொடுத்தாரு. அதில் இடையில இடையில ஒரு 2-3 சாங் பழைய படத்து சாங் வச்சுருந்தோம். அது நெகட்டிவ் ரைட்ஸ் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக வேறு சாங் பிட்டு சாங் மாதிரி எழுதலாங்கும் போது கவிஞர் மோகன் ராஜா, நான், சித்தார்த் விபின் 3 பேர் உட்காந்து பேசும்போது அதில் 2 சாங் பிட்டு சாங் நான் எழுதியிருக்கேன். எந்த கவிஞரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கவிஞர் சிநேகனும் ஒத்துக்குவார், இவர் மோகன் ராஜாவும் ஒத்துக்குவார். அது மாதிரி நான் ஒரு 2 பிட்டு சாங் எழுதியிருக்கேன். அதை வந்து மனசு வந்து ஒத்துக்கிட்டார் சித்தார்த் விபின். அதே மாதிரி மோகன் ராஜா அந்த மீதி 2 சாங் அவர் எழுதினார். அதுக்காக அவங்க ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
அது மாதிரி வந்து மதுரை டெம்பிள் சிட்டி குமார் சார் இருக்கார். அவர் எனக்கு நடிகர் செந்தில் அண்ணன் மூலமாக ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸு. நண்பேண்டான்னு ஒரு குரூப் வச்சுருக்காரு. அதன் மூலமாக பழகிட்டு இருந்தோம். ஒரு கேரக்டரு நான் பண்ணணும். அது என்ன கேரக்டர்னா அரசியல்வாதி. இன்றைக்கி பரபரப்பாக பேசப்படுற ஒரு அரசியல்வாதி. அந்த கேரக்டருக்கு யாரை போடலாங்கும் போது நம்ம தலைவர் வையாபுரி சொன்னார், மதுரை டெம்பிள் சிட்டி குமார் போடுங்க, கரெக்டாக இருக்கும், அவர் நடிக்கிற இன்ட்ரெஸ்ட்னாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசினேன். அவரும் அந்த கேரக்டர் சொன்னோன்னே நான் நடித்தே தீருவேன்னாரு. ஓகேன்னு சொல்லி அவர் 3 தடவை 4 தடவை இங்கே சென்னைக்கு வந்து நான் நினச்சபடி அந்த கேரக்டரை வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை அப்படின்ற பர்டிகுலராக அந்த டைலாக்கை சொல்லி பிரமாதமாக நடித்தார். அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவர் குமார் சார் சொன்ன மாதிரி இந்த படத்தோட சக்ஸஸ் மீட்டிங் மதுரையில் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. மற்ற எல்லாருக்குமே நன்றி. பாக்கியராஜ் சாரை நேற்று பார்க்க போனோம் இன்வைட் பண்ணுறதுக்காக. அப்போ அவர்கிட்ட நான் அசிஸ்டண்டாக சேர்றதுக்கு ஒரு 15 வருஷம் போராடி இருக்கேன். ஆனால் ஒரு இடத்துல கூட அவரோட சேர முடியல. இப்போ என்னோடய ஃபங்க்ஷனுக்காக வந்து சார் வாழ்த்துனார்னா நான் அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்த மாதிரி ஒரு பெருமை இருக்குன்னு சொல்லி தான் நான் அவர்கிட்ட சொன்னேன். அவரே என்ன ராஜா இவ்வளோ நாள் எனக்காக பண்ணையான்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அதனால் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். படத்தை வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுங்க, அதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிற ஒரு வேண்டுகோள். Thank you.